வணக்கம். செல்வகுமாரின் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாத வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? ஏற்கனவே நவம்பர் முப்பது வரை அறிவிக்கப்பட்டு விட்டது. டிசம்பர் ஜனவரி மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், இப்ப நவம்பர் முப்பது வரை உள்ள நிகழ்வு வடக்கு நோக்கியே செல்கிறது, வட மாவட்டங்களுக்கே வெள்ள பாதிப்பு என்று சொல்கிறீர்கள், எங்கள் ஏரி குளங்களை நிரப்பாதா என்று கேள்வி மேல் கேள்வி, மனதுக்குள் குழப்பம், பல பேர் கேள்வி கேட்க முடியாமல் புழுங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதுவும் மழைப்பொழிவை கொடுக்கணும் தான் சொல்றோம், கொடுக்கும். அவர்களுக்கு தேவை நிரம்ப வேண்டும், எல்லாம் நிரம்ப வேண்டும். அப்படிப்பட்ட மழை எப்பொழுது கிடைக்கும் என்ற கேள்வி. நல்லா ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கிங்க. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினேழு திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. நல்லா பாருங்க, எப்பொழுதுமே மழையெல்லாம் நவம்பர் பதினஞ்சுக்கு மேலதான் தீவிரம் அடைஞ்சிருக்கு. எல்லா மழையுமே பார்த்தாலும் நீங்க அது ஒக்கி புயலா இருந்தாலும் சரி, எந்த புயலா இருந்தாலும் பாருங்க, அதே போல பல்வேறு வெள்ள பாதிப்பு எல்லாமே நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல தான் நடந்திருக்கு. திரும்ப திரும்ப ஐப்பசி போயிடுச்சு, கார்த்திகை வந்துருச்சு, பனி பெய்யுது. நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பனி பெய்தாலும் மழை வரும், பனியும் வேண்டும், குளிரலையும் வேண்டும். மழை பொழிவிற்கு நீராவி அதிகமாக இருந்தா அவ்வளோ நீராவியை நீராக மாற்ற நிறைய குளிர் வேண்டும். ஆகவே நிறைய நீராவி வரப்போகிறது, அதை அப்படியே நீராக மாற்றுவதற்கு நிறைய குளிர் வேண்டும், பனிப்பொழிவும் இருக்கும். ஆகவே எல்லாம் ஜனவரி வரை மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழி, தென் மாவட்டம் அதாவது குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மன்னார் வளைகுடாவிற்கு நேராக அமையும் பொழுது அது வடகடலோரமும் ஆந்திராவிற்கும் கர்நாடகாவிற்குமே மழைப்பொழிவை கொடுக்க போகுது இன்றைக்கு நாளைக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது ஏரி குளத்தை நிரப்பாது. ஆங்காங்கே பதினஞ்சு பத்து எட்டு ஏழு ஆறு அஞ்சு, சில இடங்கள்ல நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் இருபத்தஞ்சு கூட பெய்யலாங்க. நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளோட இருபத்தஞ்சு கூட பெய்யலாம். அது இப்படி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஏற்கனவே ஒரு நிகழ்வு வந்துதான் திருச்செந்தூர் தண்ணி புந்துச்சு. இப்பவும் அதே போலதான் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் திருச்செந்தூர் உள்ளிட்ட தெற்கு பகுதிக்கும் ராதாபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும், நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும்.
ஆக இந்த நிலையில அடுத்த நிகழ்வு கொஞ்சம் பாதிக்கும் மழைன்னு சொல்லியிருக்கிறோம் வடகடலோரம் டெல்டாவிற்கெல்லாம். சரி சரி எங்களுக்கு எப்ப ஏரி குளம் நிரப்போம் அப்படின்னு கேட்குறீங்க. டிசம்பர் மாதம் முதல் வார நிகழ்வு ஒன்று வருதுன்னு சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் ஒன்னுல இருந்து எட்டாம் தேதிக்குள்ள அந்த நிகழ்வு நேரடியாக வட இலங்கை வந்து வடக்கே போனாலும் மீண்டும் வட இலங்கை வந்து மேற்கு நோக்கி பயணிக்கும். ஒருவேளை அதுவும் டெல்டா மாவட்டங்களுக்கு வழியாக வந்து வட உள் மாவட்ட பகுதி வழியாக போனால் கூட அடுத்த மூன்று நிகழ்வுகள் தென் மாவட்டங்களுக்கானது. பொதுவா பொதுவா ஒரு நிகழ்வு வந்து பெருசா தீவிரம் அடைஞ்சாதான் வடக்கு நோக்கி போகும். அங்கிருந்து இனிமேல் தீவிரமடைந்து ஜனவரியில ஜனவரிலேயோ அல்லது டிசம்பர்லேயோ பெரிய தீவிரம் இருக்காது. அதிகபட்ச தீவிரம் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் அவ்வளவுதான் இருக்கும். மண்டலமா இருக்கும், வெல்மார்க் லோ பிரஷரா இருக்கும், பெரும்பாலும் தாழ்வு பகுதியா இருக்கும். ஆகவே இப்படி சிறு நிகழ்வு சாதாரண நிகழ்வு வந்தாலும் நிறைய மழைப்பொழிவை தரும். ஆனால் அந்த நிகழ்வு நேரடியாக படிப்படியா வடக்கே குளிர்ந்து விடும் என்பதனால நிகழ்வு எப்படி வரும்? மலேசியா சிங்கப்பூர் வழியாக, நேரடியாக தென் இலங்கை வழியாக, மத்திய இலங்கை வழியாக, வட இலங்கை வழியாக, மன்னார் வளைகுடா பாக்ஜல சிந்தி வழியாக டிசம்பர் நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும். அப்போ எங்க மழைப்பொழிவை கொடுக்கும்? இந்த பிரச்சனைக்குரிய திண்டுக்கல், திருப்பூர், கரூர், புதுக்கோட்டை, சிவகங்கைகளுக்கெல்லாம் இப்பவே மழைப்பொழிவு கொடுக்க போகுது, அடுத்து மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து நிரம்பும் வரைக்கும் நிம்மதி இருக்காது, நிரம்பும் வரைக்கும் நிம்மதி இருக்காது. அந்த நிரம்பும் வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு நம்பிக்கை கூட்டும் அறிக்கை இது. ஆகவே ஆகவே அடுத்தது வரை டிசம்பர் மாதத்துல மூன்று நிகழ்வுகள் நிரப்பு மழை இருக்கு. அது எட்டாம் தேதி வரைக்குள் ஒன்று, எட்டிலிருந்து மேலும் மூன்று இருக்கும் வாய்ப்பு இருக்கு சிறு நிகழ்வாக. இடைவெளி விட்டு ஒரு நாள் இடைவெளி விட்டு மூன்று நிகழ்வு இருக்கு. அப்புறம் டிசம்பர் கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் ஒரு நிகழ்வு இருக்கு, வலுவான நிகழ்வு. ஆக டிசம்பருக்கு பின் ஒரு நிகழ்வு, டிசம்பருக்கு முன் நாலு நிகழ்வு, அதில் ஒன்று வலிமையானது, மீதம் மூன்று நடுத்தரமானது. ஆகவே அது எல்லாமே தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வழி மேற்கே, தென் மாவட்டங்கள் வழி மேற்கே, இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா பாக்ஜல சிந்தி கடந்து மேற்கே என்று தான் இருக்கும். புரியுதுங்களா? சரி, அடுத்தது மன்னார் வளைகுடா வந்தாலும் அது எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும். அது ஒரு இருக்கு பார்த்தீங்களா, மன்னார் வளைகுடாக்கள் வந்து அமைந்தாலே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும், டெல்டாவும் தரும், எல்லா மாவட்டங்களும் தரும். மேற்கு நோக்கி நகரும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளுக்கும், கொடைக்கானல் மற்றும் வால்பாறை, நீலகிரி போன்ற பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி நடை மழை மழை மழைப்பொழிவை கொடுக்கும். இது டிசம்பர் நிகழ்வு சொல்லிட்டேன். டிசம்பர் நிகழ்வு நிறைய மழை இருக்கு. ஜனவரி நிகழ்வு பொங்கலுக்கு முன்பே ரெண்டு நிகழ்வு இருக்குங்க.
ஏழாம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வு, ஏழாம் தேதிக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு. சார் இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாமே பசிபிக் பெருங்கடலோட வெப்பநிலையை வைத்து, தென்சீன கடல் வெப்பநிலையை வைத்து வரக்கூடிய நாட்களில் எப்படி வெப்ப வட இந்த வட குளிரலை எப்படி வரும், நிகழ்வு எந்த வடிவத்தில் எந்த ட்ராக்ல வரும், எங்கே வெப்ப நீரோட்டம் இருக்கிறது, எல்லாம் ஏற்கனவே கணிக்கப்பட்டது. நம்ம ஏற்கனவே சொன்ன எல்லா நிகழ்வும் இலங்கை இலங்கை அருகே வரும்னு சொன்னோம். இப்போ இலங்கை அருகே வரலையா? அந்தமான்ல இருந்து ஆந்திராவுக்கு போணுச்சு. இப்போ அந்தமான்ல இருந்து இப்போ தமிழ்நாட்டின் வட கடலோரத்துக்கு நேராக போல, இலங்கை அருகே வந்து தான் வடகடலோரத்துக்கு போகுது. அடுத்தது இலங்கை அருகே வந்து டெல்டா மாவட்டத்துக்கு, அடுத்தது இலங்கை அருகே வந்து அதனை ஒட்டி உள்ள புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வழியாக, அடுத்து இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, அடுத்தது இலங்கைக்கு தெற்கே வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி குமரிக்கடல் வழியாக, அடுத்தது அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜனவரி நிகழ்வுகள்லாம் குமரிக்கடல் வழியாக, மாலத்தீவு வழியாக, பிப்ரவரியில் கூட நிகழ்வு இருக்குது, அது மாலத்தீவு வழியாக போகும். அது இலங்கைக்கு மழை தரும். தமிழ்நாட்டுக்கு இங்கே குளிர் வந்துடும் பிப்ரவரியில், இலங்கைக்கு மழை தரும். ஆகவே டிசம்பரில் ஜனவரிலையும் நிகழ்வு இருக்கு. அது எல்லா மாவட்டங்கள் பற்றாக்குறையை பூர்த்தி செய்துவிடும். பற்றாக்குறையே இருக்காது. உங்களுக்கு எந்த பற்றாக்குறை நான் சொல்றேன், குளத்தை நிரப்ப வேண்டும் என்கின்ற உங்கள் மனப்பற்றாக்குறையை பூர்த்தி செய்துவிடும், மனப்பிரச்சனையை பூர்த்தி செய்துவிடும். ஆகவே அதுவரை உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு நம்பிக்கை ஊட்டினாலும் நம்பிக்கையை காதில் வாங்கி கொண்டு ஒரு பக்கம் காது வாங்கி கொண்டே இருக்கும், ஒரு பக்கம் மனதும் வாயும் பேசிக்கொண்டே இருக்கும். பெய்யவில்லை, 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 பெய்யுமா பெய்யா, பொய்க்கும் போல் தெரிகிறது, பொய்த்து விடும் போல் தெரிகிறது, பனி வந்து விட்டது, குளிர் வந்து விட்டது, ஐப்பசி போய்விட்டது. எத்தனையோ ஆண்டு காலம் சொல்லிவிட்டோம், ஐப்பசியை மாற்றி விடுங்கள், ஐப்பசியை மறந்து விடுங்கள், கார்த்திகை மார்கழியில தான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். இப்பவா சொன்னோம், இத்தனை அறிக்கையை கொடுத்திருக்கிறோமே, வானிலை அறிக்கையை கேட்டவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை வரும், அதுக்கு முழுமையாக கேட்பதில்லை, நம்பிக்கை வரவில்லை. ஆகவே இந்த ஆண்டு ஆரம்பம் முதலே கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை அணைகள் நிரம்பியது தொடங்கி பருவமழை தொடக்கம் முதல் இன்று வரைக்கும் நாம் வழித்தடம் எல்லாம் சரியாக இருக்கிறது. ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேசம் கடந்த காரணத்தினாலே இடையிலே ஒரு பதினைந்து நாட்களுக்கு இடைவெளி கொடுத்தது. அதுலேயும் மழை இருந்துச்சு, மழை ஆங்காங்கே இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் ஒரு வலுவான நிகழ்வாக வந்து மழைப்பொழிவை கொடுக்காமல் இருந்தது. இப்பொழுது வர தொடங்கிவிட்டது. இனிமேல் மழைதான் மழைதான். டிசம்பரிலும் மழை இருக்கு, ஜனவரிலையும் மழை இருக்கு, நிறைய மழை இருக்கு. நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மழைப்பொழிவு அதாவது வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும். வானிலை இருந்து விவசாயம் செய்கிறோம். வானிலை அறிக்கையை கேட்காமல் தயவு செய்து கைபேசியில் அழைத்து விடாதீர். உங்கள் மனசாட்சியை தொடுங்க. நீங்கள் விவசாயிகள், விவசாயிகள் வானிலை அறிக்கையை அடிப்படையாக கொண்டு தான் விவசாயமே இருக்கு. வானிலை அறிக்கையை தவிர மற்றதெல்லாம் பார்க்குறீங்க. பார்த்துட்டு எனக்கு கால் பண்றீங்க, ஆகா மழை வந்துருச்சு, நனைஞ்சு போச்சு, ஆகா பூச்சி விரட்டி அடிக்கணும், மழை மழை வந்துருச்சு சார், விட்டுட்டேன், மிஸ் ஆயிட்டேன், நடவு வந்துருச்சு, நடவு ஒரு வாரமாக சும்மா போட்டேன், அசால்ட்டாக இருந்துட்டேன், இப்படியெல்லாம் கால் பண்றீங்க.
ஆகவே வானிலை என்பது விவசாயத்துக்கு ஆதாரம். வானிலை உங்களுக்கு லாபம் வேண்டும் என்று தான் நம்ம உறக்க கத்திட்டே இருக்கேன், வருஷம் முழுக்க கத்திட்டே இருக்கேன். வானிலை அறிக்கையை பாருங்க. நான் எப்பொழுதுமே இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கலாம் சொல்லவே மாட்டேன். விவசாயிகளுக்கு தேவை வானிலை அறிக்கை நீங்கள் பார்க்கணும், அதன் மூலம் பயன்பெறணும், அதுதான் எனக்கு தேவை. ஆகவே தயவு செய்து வானிலை அறிக்கையை பார்த்து பயன்பெறுங்கள். வானிலை வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடுங்கள். மனக்கவலை, பிரச்சனை, குழப்பத்தை தீர்த்து நோய் நொடி இல்லாமல் இருங்கள். கவலை உங்கள் கவலை என்பது உங்களுக்கு நோயை ஏற்படுத்தும், குடும்பத்தாருக்கும் ஏற்படுத்தும், அது பிறரைக்கும் ஏற்படுத்தும். ஆகவே குழம்பாமல் குழப்பாமல் நிம்மதியாக நம்பிக்கையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.